கார்த்திகை மாதம் என்றால் அது தீப மாதம் தானே. அதில் சிவபெருமானுக்குரிய சோமவாரம், அதாவது திங்கட்கிழமை கார்த்திகை முதல் நாள் பிறப்பது மிக அற்புதமான நாள். சிவபெருமானை வழிபடுவதற்கு அந்த நாளில் நீங்கள் மாலை ஆறு மணிக்கு மேலே வீட்டு நிலவாசலில் ரெண்டு அகல் விளக்கு ஏற்றி வைத்து சிவபெருமானின் அருள் பெறுங்கள். கார்த்திகை மாதம் கருமையான மேகங்கள் கொண்ட கார்காலம் என்று சொல்லுவாங்க. கார்த்திகை மாதம் மழை, குளிர், லேசான வெயில் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த கார்த்திகை மாதம் என்பது மழை மட்டும் இல்லாமல் இது ஒரு இறை வழிபாட்டுக்கு நிறைய தொடர்பு கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் நிறைய சிறப்புகள் இருந்தாலும் முதல் நாள் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு கூடிய ஒரு நாள். ஐப்பசி மாதத்தில் துலா ஸ்நானம் செய்வாங்க தெரியுமா? அப்படி செய்ய முடியாதவங்க கார்த்திகை முதல் நாள் காவேரியில் நீராடுவது முடவன் முழக்கு என்று சொல்லுவாங்க. அன்னைக்கு இதை செய்வதனால் அந்த துலா ஸ்நானம் செய்வதற்கு பலன் கிடைக்கும். அதே மாதிரி முருகனுக்கு மாலை அணிவித்து விரதம் இருப்பாங்க. கார்த்திகை மார்கழி இரண்டு மாதமே விரதம் இருந்து தை மாதம் தைப்பூசத்துக்கு பயணிக்க போவோம். இந்த கார்த்திகை முதல் நாள் தான் சபரிமலை ஐயப்பனு கூட மாலை போடுறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மாலை போட்டு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த மாதம் கார்த்திகை சோமவாரம்னு சொல்லிட்டு எல்லா திங்கட்கிழமையும் பஜனை செய்து வழிபடுவது உண்டு. சிவபெருமானு கூட இந்த மாதத்தில் தான் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் பார்த்திங்கன்னா எல்லா சிவன் கோவில்லையும் சங்காபிஷேகம் செய்வாங்க. அந்த நாளில் பார்த்திங்கன்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பால், இளநீர், பன்னீர், தயிர், சந்தனம், விபூதி ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். வாங்கி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த அபிஷேகத்தில் கலந்துக்கலாம். அப்படி கலந்துக்கினா நம்மளுடைய ஜன்மாந்தர பாவங்கள் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான அபிஷேகம் அந்த சங்காபிஷேகம் சொல்லுவாங்க.
இந்த
கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமை பார்த்திங்கன்னா உமா மகேஸ்வருக்குரிய வழிபாடு செய்வதற்குரிய நாள். அன்னைக்கு கணவன் மனைவி ஒற்றுமைக்கு இந்த நாளில் விரதம் இருப்பாங்க. பார்வதி பரமேஸ்வரன் வழிபடுவது சிறப்புக்கூடிய ஒரு நாள். கோர்ட்டு கேஸு விவாகரத்து இந்த மாதிரி பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர, ஒற்றுமை இல்லாதவங்க, இந்த மாதிரியெல்லாம் நம்ம பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த நாளில் சிவபெருமானை நினச்சி விரதம் இருந்து வழிபட்டால் எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி கார்த்திகை மாதம் ஒரு தீபம் மாதம்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதே மாதிரி முதல் நாள் மட்டும் விளக்கேற்றாமல் இந்த மாதம் முழுவதுமே நம்ம விளக்கேற்றினா ரொம்பவே நல்லது. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நம்ம விளக்கேற்றலாம். சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சத்திரி போட்டு விளக்கேற்றுங்க. தீபம் வைக்கும்போது தரையில் வைக்காதீங்க, கீழே வெட்டில அல்லது தட்டு அது மேலே வச்சு ஏற்றலாம். நான் எதுக்கு சொல்கிறேன்னா இந்த மாதம் ஒரு மங்கள ஒளியின் துவக்கம் ஸ்டார்ட் ஆகிற மாதம். முருகப்பெருமானுக்கும் ஐயப்பனுக்கும் சிவபெருமானுக்கும் உகந்த, அதாவது தேவர்கள் வழிபாடக்கூடிய ஒரு மாதம். தினமும் வாசலில் நம்ம விளக்கு வைப்பதனால வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் அதிகமாக பெறலாம். இன்னொரு விஷயம் கூட சொல்லிக்கிறேன், நம்ம விளக்கு ஏற்றும் போது அருப்பெரும் ஜோதி அருப்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணையை அருப்பெரும் ஜோதி இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டு நம்ம விளக்கு ஏற்றணும். வள்ளற் பெருமான் கூட இந்த மந்திரத்தை சொல்லித்தான் தீபம் ஏற்றி வழிபட்டார். கார்த்திகை ஒன்றாம் தேதி தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம் கூட வருது.
செல்வ சூக்ஷமமும் தெய்வீகமான நாள். இந்த ஒரு நாளில் நம்ம விரதம் இருந்து பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு நம்ம வேண்டுதலை வைத்தால் அந்த வேண்டுதல் பார்த்திங்கன்னா மூணு மாதத்துலேருந்து நாலு மாதத்துக்குள்ளே அந்த வேண்டுதல் நிறைவேறிவிடும். டைம் பார்த்திங்கன்னா பதினேழாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை ஒரு மணி முதல் பதினோரு மணி வரைக்கும் நம்ம பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு போகும்போது வெள்ளை நிற பூக்கள் இருபத்தி ஏழு பூக்கள் எடுத்துகிட்டு போகணும். எடுத்துகிட்டு போயிட்டு கொடி மரத்துக்கிட்ட நம்ம சுற்றி வந்து ஒவ்வொரு பூக்களும் ஒவ்வொரு முறையும் வைக்கணும். அல்லது நம்ம கொடிமரம் இல்லைன்னா கோவிலை சுற்றி வந்து நம்ம வைக்கலாம். ஒவ்வொரு டைமும் நம்ம சுற்றி வந்து அந்த பூக்கள் வைக்கும்போது ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டு நம்ம வச்சுட்டு முடிஞ்சிட்ட பிறகு நம்ம உக்காந்து தியானம் பண்ணி நம்ம வேண்டுதலை வச்சுட்டு வரலாம். இது வந்து பன்னெண்டு ஏகாதசிக்கு சமமான ஒரு நாள் இந்த விஷ்ணுபதி புண்ணியகாலம். ஒரு வருஷத்தில் நாலு டைம் வந்து விஷ்ணுபதி புண்ணியகாலம் வரும். வைகாசி ஒன்று, ஆவணி ஒன்று, கார்த்திகை ஒன்று, மாசி ஒன்று. இந்த நாலு விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நம்ம வழிபாடு செய்தால் ஜாதக ரீதியான பிரச்சனைகளை தீர்ந்து நல்லது நடக்கும். கர்ம நல்லா தீர்ந்துவிடும். கண்டிப்பாக நிறைய நன்மைகள் எல்லாம் நடக்கும். வீட்டிலும் சரி கோவிலும் சரி நீங்கள் விஷ்ணுபதி புண்ணிய காலம் வழிபாடு செய்யும் போது இந்த மந்திரத்தை உச்சரிங்கள். ஸ்ரீதம் ஸ்ரீசம் ஸ்ரீனிவாச ஸ்ரீநிதி ஸ்ரீவி பாவனா ஸ்ரீதர ஸ்ரீகம் ஸ்ரீமான் ஸ்லோகத்ரய ஸ்ரயா. வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைவருக்குமே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.